Om Sairam. என் அன்பு குழந்தையை, உனக்கானதை தர, உனக்கான வரத்தை தர, உனக்கான செல்வத்தை தர நாளை வியாழனில் உன் வீட்டிற்கு வந்து உனக்கானதை செய்து முடித்து தரப்போகிறேன். நீயும் எனக்கு ஆனந்த கண்ணீரோடு, நன்றி பெருக்கோடு, நன்றி உணர்வோடு எனக்கு நன்றி சொல்ல என் ஆலயத்திற்கு நிச்சயமாக வருவாய். நடக்கும் தங்கமே, இது உறுதியாக நடக்கும், நடக்கும் என்று நம்பிக்கையோடு தூங்கி எழு. நிச்சயம் உன் சாயி உனக்கானதை அள்ளி கொடுப்பேன். என் வாழ்க்கை முழுவதும் துணையாக நீங்கள் இருங்கள் சாயி என்று என்னிடம் சொன்னாய். எப்போது என் பிள்ளை என்னுடைய பேச்சை முழுமையாக கேட்க தொடங்கியதோ அப்போதே உனக்கானதை செய்ய நான் தயாராகிவிட்டேன். நான் தயாராகிவிட்டேன். நாளை வியாழனில் உன் வீடு தேடி வரப்போகிறேன். உனக்கானதை செய்து தரப்போகிறேன். உனக்கு சிறந்த விஷயங்கள் எல்லாம் நடக்க, சிறப்பான விஷயங்கள் எல்லாம் நடக்க உனக்கு அனைத்திற்கும் வழிவகுக்கப் போகிறேன். உனக்கு என்ன வேண்டுதல் வேண்டுமோ அதை மனதில் நினைத்து கொண்டு கண்களை மூடி இந்த பதிவை முழுவதுமாக கேட்டு நிம்மதியாக தூங்கு. நிச்சயம் நாளை வியாழனில் ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி கூற வருவாய். நிச்சயம் நான் கொடுக்கக்கூடிய நன்மை உனக்கு நிலைத்திருக்கும், நிரந்தரமாக இருக்கும். உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் நாளை கிடைத்துவிடும். புரிய வைப்பேன் பார். ஒரு நாளும் யார் முன்னிலையிலும் என் பிள்ளை அவமானப்படக்கூடாது. ஒவ்வொரு நிமிடமும் நீ பரிதவிக்கக்கூடாது. உன் வருத்தத்தை போக்க உன் தாயாகிய தந்தையாகிய உன் சாயி இருக்கும்போது கண் கலங்காதே. உனக்கு சில நேரங்களில் யாருடைய துணை வேண்டும் என்று காண்பிப்பேன் நான். வருத்தப்படாதே. உன்னை நீயே உணராமல் அழுது கொண்டிருக்கிறாய்.
நான் உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். நாளை உனக்கு பிடித்த விஷயத்தை செய்து கொடுத்து முடிக்கப் போகிறேன் சொல்லிட்டேன். பிறகு எதற்காக அழுது கொண்டிருக்கிறாய்? இன்னும் எனக்கு புரியவில்லையே. அழக்கூடாது என்று தானே சொல்லியிருக்கிறேன். சொன்னால் சொல் பேச்சு கேள் தங்கமே. உன் கஷ்டங்களை நான் நீக்குவேன், தைரியத்தை தருவேன், தன்னம்பிக்கையை தருவேன். உன் பகையாளிகள், உன் எதிராளிகள், உன் துரோகிகள் யாராக இருந்தாலும் விரட்டி அடிப்பேன், விரட்டி விரட்டி அடிப்பேன். நானும் இதை எத்தனை முறை சொல்லிவிட்டேன். எதற்காக அழுகிறாய்? நான் இருக்கும்போது நீ அழக்கூடாது. நான் இல்லை என்றால் தான், நான் உன்னை கைவிட்டால் தான் அழ வேண்டும். அது நடக்கிற காரியமா? இல்லையே. ஒரு சில விஷயத்தை புரிந்துக்கோ தங்கமே. குழம்புகிறாய், குழம்பிக் கொண்டிருக்கிறாய். எது எடுத்தாலும் நடக்காது என்ற அவநம்பிக்கையை உருவாக்கிக் கொள்கிறாய். எது நடந்தாலும் அச்சோ இப்படி ஆகிவிட்டதே என்று புலம்புகிறாய். இனிமேல் எனக்கு நல்லது என்று அந்த விஷயத்தை மட்டும் உள்ளுக்குள் உள்வாங்கி நீ குழம்பிக் கொண்டிருக்கிறாய். ஏன் அப்படி செய்கிறாய்? ஒரு விஷயம் தவறு நடந்தால்தான் வாழ்க்கையில் பல விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள முடியும், கற்றுக்கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். ஒரு சில விஷயத்தை அப்போதான் அனுபவிக்க முடியும். ஒருவரை பார்த்துவிட்டால் உடனே பழகிவிடாதே. இனிக்க இனிக்க பேசி உன்னில் இருக்கும் அத்தனையும் பிடுங்கி விடுவார்கள். கஷ்டம் வந்தால் யார் ஓடி வருகிறார்கள் என்பவர்களிடம் மட்டும் பேசு. உனக்கு புரியாமல் தவித்து வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். கஷ்டம் வந்தால் யாராவது ஓடி வருகிறார்களா? அவர்களை சம்பாரித்து வச்சுக்கோ. உன்னோடு இருக்கக்கூடிய யார்கள் ஆட்கள் எல்லாம் யாரென்று உன்னால் தான் உணர முடியும். கஷ்டமே வராமல் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்றால் அது யாருக்குமே கிடையாது. சோதனை வந்தால் அந்த விஷயத்தில் இறங்கி அனைத்து விஷயத்தையும் பதிலடி கொடுக்கத்தான் செய்ய வேண்டும். சோதனை காலகட்டம் என்பது எல்லோருக்கும் இருக்கிறது. வாழ்க்கையில் வாழ்க்கையே கஷ்டமாக முடிந்து விடுமா? உன் வாழ்க்கை கஷ்டமாக முடிந்துவிடும் என்றால் அது உன்னுடைய தவறு. இந்த நேரத்தில் கூட சொல்கிறேன், இரவு எப்படி வருகிறதோ பகல் எப்படி வருகிறதோ அதுபோல்தான் நல்லதும் வரும், கெட்டதும் வரும், அதனை வேதனையும் வரும், மகிழ்ச்சியும் வரும், அதோடு இன்பமும் வரும், துன்பமும் வரும். பல விஷயங்கள் உன்னை தேடி நல்ல உறவும் வரும், கெட்ட உறவுகளும் வரும். நல்லது கெட்டது என்று அனைத்திலும் பாகுபாடு உண்டு.
அனைத்தையும் முழுமை பெறுவதுதான் வாழ்க்கை. அந்த நல்ல விஷயங்களை நீ எடுத்துக்கோ, கெட்ட விஷயங்களை துரத்தி அடிச்சுக்கோ. அதை நீ துரத்தி அடிப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கற்றுக்கொள்வதற்கு தான் என் அறிவுரை, என் பதிவு. நான் தரும் அறிவுரைகளை எல்லாம் கேட்டால் நிச்சயம் நல்லது நடக்கும். பல விஷயங்களை குழப்பிக்கொண்டே இருக்கிறாய் தவிர உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்ற அவநம்பிக்கை கொண்டால் கிடைக்காமல் தான் இருக்கும். சில விஷயங்கள் கிடைக்கும், ஆனால் பொறுத்திருந்து வாங்கணும். நீ ஒரு சில விஷயத்தை எப்படி வாங்க வேண்டுமோ, எந்த இடத்தில் வாங்க வேண்டுமோ அந்த இடத்தில் பக்குவமாக வாழ வேண்டும். தைரியமாக வாழ்ந்துவிடு. எல்லாத்தையும் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோ முதலில். மற்றவர்களுக்காக வாழ்க்கை நீ வாழ்கிறாய், உன் குடும்பத்துக்காக நீ வாழ்க்கை வாழ்கிறாய். இனிமேல் நீ உனக்காக வாழ்ந்தே ஆக வேண்டும், உன் குடும்பத்துக்காகவே வாழ்ந்தாக வேண்டும். சோர்வு ஏற்படக்கூடாது. வாழ்க்கையில் விரக்தி ஏற்பட்டால் எப்படி இருக்கும்? நரகமாகிவிடும். நீ அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். நிச்சயமாக நாளை வியாழனில் உனக்கு ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் நடத்தி காண்பிக்கப் போகிறேன். சில விஷயத்தில் சின்ன முன்னேற்றம் கூட கிடைக்கவில்லை சாயி என்று அழுதுகிறேன், அழுகிறாய். முன்னேற்றம் இனிமேல் உனக்கு நடக்கப் போகிறது. சில வேலைகளை செய்வதற்கு உனக்கு தடை ஏற்படுகிறது. கண்ணீர் வடிக்காதே. ஒரு காரியம் சிறப்பாக கச்சிதமாக உனக்கு நடக்க வேண்டுமென்றால் இதோ நான் உன் கண்ணில் காட்டிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? நாளை வியாழனில் அற்புதம் நடக்கும். ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நீ நன்ற கூறி நன்றி கூறப் போகிறாய் என்று, அதுதான் அற்புதம். இப்போது இதை கேட்டு சந்தோஷமாக மன நிம்மதியோடு தூங்கு. உனக்கானதை உன் சாய் நிச்சயமாக நாளை விடியலில் செய்து காண்பிப்பேன். நாம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.